தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணப்ப நாங்கள் இருக்கிறோம், உங்களை நாங்கள் பத்திரமா கூப்பிட்டு வந்துடுறோம், நீங்கள் வந்து அந்த தமிழ்நாடு ஹவுஸுக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் இருந்த வீட்டுக்கு மேலே ஃப்ளையிங் ஃப்ளைட்டு பறந்துச்சு. எங்களுக்கு மனசுல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தமிழில் ஒருத்தவங்க பேசி எங்கள் கூட நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் வந்துருங்க, நீங்கள் எங்கே இறங்குறீங்களோ அங்கேருந்து நாங்கள் பிக்கப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுத்து தாய் வீட்டிலேருந்து வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் ட்ரெயினில் வந்து சாப்பிட்றதுக்கும் எங்களுக்கு பாக்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்து அனுப்புனாங்க. தமிழில் இப்படி ஒரு நம்பிக்கையை நாங்கள் கேட்கறது எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் ஒரு தைரியமாகவும் இருந்துச்சு. எப்படியும் தமிழ்நாட்டுக்கு நம்ம பத்திரமா போய் சேர்ந்துருவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு அங்கேயே வந்துடுச்சு. கடவுள் எங்களை தமிழ்நாடு ஹவுஸ் மூலம், கவர்மெண்ட் மூலம் எங்களை பத்திரமா பாதுகாத்து எங்களை கூட்டு வந்தார். கடவுளுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். பத்திரமா வந்து சேரும்படி அவங்க எங்களுக்கு டிக்கெட்லாம் போட்டு எங்களுக்கு டிக்கெட்டுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, தைரியம் கொடுத்து, உறைவிடம் கொடுத்து நல்லபடியாக எங்களுக்கு கூட்டு வந்தாங்க. முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் எடுத்த முயற்சி மிகவும் மகத்தானது. கண்ணின் இமை போல நம் தமிழ் மாணவ செல்வங்களை எல்லாம் சிதறி கிடக்கின்ற காஷ்மீரில் பல மாவட்டங்களை சிதறிக்கின்ற ஒட்டுமொத்த உயர்கல்வி பெறுவதற்கு போன சொல்ல மாணவ செல்வங்களை எல்லாம் ஒன்றிணைத்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்து அங்கிருந்து இங்கே மீண்டும் தமிழகத்துக்கு கொண்டு வந்து அவங்க சேஃபாக அவங்க பெற்றவங்கள்ட்ட ஒப்படைச்சாச்சு. அதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.